பாஸ்கரனின் அன்பு வணக்கம் மாற்றி யோசி வலைகளத்திற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன் சிந்தனை எழுபத்தி மூணில் சீட்டு ஒரு சிறப்பான விளையாட்டோடு சந்திக்கிறோம் ஒரு சீட்டுக்கட்டை எடுத்துக்கிட்டேன் பத்து பதினைஞ்சி சீட்டு குறைவாக இருந்தாலும் கூட பரவாயில்லை அந்த கட்டில் இருந்து பதினஞ்சு சீட்டை மட்டும் நான் தனியாக எடுத்திருக்கேன் இந்த பதினஞ்சு சீட்டை புரட்டி போடுறேன் புரட்டி வச்சு சிந்தாமல் சிதறாமல் கலைக்கிறேன் புரட்டினது மாறாமல் கலைக்கிறேன் சரி அப்புறம் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் கண்ணை கட்டிக்கிடணும் கண்ணை கட்டிக்கிட்டு கண்ணை கட்டிக்கிட்டு இந்த சீட்டை ரெண்டு கூறாக பிரிக்கணும் கூறுகளில் சீட்டுகளுடைய எண்ணிக்கை சமமாக இருக்கணும்னு அவசியம் இல்லை ஆனால் ரெண்டு கூறுலேயும் புரட்டி போட்ட சீட்டுகளுடைய எண்ணிக்கை சமமாக இருக்கணும் அது எப்படி வரும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் எந்த கூறிலிருந்து எந்த சீட்டை வேணாலும் எத்தனை சீட்டை வேணாலும் புரட்டியும் போட்டுக்கிடலாம் ஆனால் மறந்துடாதீங்க கண்ணை கட்டிக்கிட்டு தான் இதை செய்ய போகிறீங்க இதை செய்யணும் எப்படி வாங்க மாற்றி யோசிப்போம் நல்லா களைச்சி இந்த சீட்டுகள் இருக்குது இதை ரெண்டு கூறாக பிரிக்கணும் வேறு ஒன்றுமே செய்ய வேண்டியதில்லை இதிலிருந்து திரும்பவும் நம்ம பதினஞ்சு சீட்டு எடுக்கிறோம் பதினஞ்சு சீட்டு வரிசையாக தான் எடுக்கணுன்னு அவசியம் இல்லை இடையிடையிலேருந்தும் எடுக்கலாம் ஆனால் ஒருவேளை எண்ணிக்கை விட்டாலும் விட்டுருவோம் அதனால் நான் வரிசையாகவே எடுக்கிறேன் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு இப்போ நான் ரெண்டு கூறாக பிரிச்சிட்டேன் ரெண்டு கூறாக பிரிச்சுட்டேன் ரெண்டுலேயும் புரட்டி போட்ட சீட்டுகளுடைய எண்ணிக்கை சமமாக இருக்கணும் இப்போ புரட்டி போட்ட சீட்டுகள் எங்கெங்கே எப்படி போச்சுன்னு தெரியாது ஆனாலும் சமமாக இருக்கிற மாதிரி வர வைக்கப் போகிறேன் கண்ணை கட்டிக்கிட்டு வர வைக்கப் போகிறேன் ரொம்ப எளிமையாக இந்த பதினஞ்சு சீட்டையும் நான் புரட்டி வைக்கிறேன் எல்லா சீட்டையும் புரட்டி வைக்கிறேன் ஓவர் இப்போ புதிருக்கான விடை கிடச்சிருச்சு ரெண்டு கூறு இருக்குது இந்த ரெண்டு கூறுலேயும் புரட்டி போட்ட சீட்டுகளுடைய எண்ணிக்கை சமமாக இருக்கும் எண்ணி பார்த்துடலாம் நான் கட்ட அவுத்துடுறேன் இப்போ இந்த கூரில் எத்தனை சீட்டு புரட்டி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம் இது நேராக இருக்குது நேராக இருக்குது நேராக இருக்குது நேராக இருக்குது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு எட்டு சீட்டு புரட்டி புரட்டியிருக்கு இப்போ இதுலேயும் எட்டு சீட்டு புரட்டியிருக்கா அப்படின்னு பார்க்க போகிறோம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு நேராக இருக்குது நேராக இருக்குது சரியா இருக்கா இதுலேயும் எட்டு சீட்டு தான் புரட்டி இருந்துச்சு இதுலேயும் எட்டு சீட்டு தான் புரட்டி இருந்துச்சு கண்ணை கட்டிக்கிட்டு இதை நான் சாதிச்சிருக்கேன் எப்படி வாங்க மாற்றி யோசிப்போம் அதில் பதினஞ்சு சீட்டு எடுத்து நான் ஒரு கூறாக ஆக்குறேன் அந்த பதினஞ்சு சீட்டை நான் கையில் எடுக்கும்போது அதில் எத்தனை சீட்டு புரட்டி இருக்கும் அப்படிங்கிறது தெரியாது அது ஒரு அஞ்சு சீட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க நான் பதினஞ்சு பிரித்த உடனே அதில் அஞ்சு சீட்டு இருக்குன்னு சொன்னால் மீதியில் இருக்கக்கூடிய பதினஞ்சு மைனஸ் அஞ்சு பத்து சீட்டு நேராக இருக்கும் இங்கே அஞ்சு சீட்டு புரட்டினது வந்திருக்குன்னு சொன்னால் அந்த கூரில் இந்த மொத்த பதினஞ்சுனா தான் நம்ம முதல்ல புரட்டி வச்சோம் அந்த பதினஞ்சில் இந்த அஞ்சாக கழித்து வர்ற பத்து அங்கே புரட்டி இருக்கும் அதனால் இங்கே அஞ்சு புரட்டி இருக்கும் அங்கே மீதி இருக்கிற பத்து புரட்டினது வந்திருக்கும் சரி நான் இதை புரட்டறேன்ல பதினஞ்சு சீட்டையும் அப்படியே நேராக வைக்கலை பதினஞ்சு சீட்டையும் வரிசையாக எல்லாத்தையும் புரட்டி போட்டுறேன் அப்படின்னு சொன்னால் இந்த புரட்டி இருந்த அஞ்சு நேராக வந்துடும் இந்த நேராக இருந்த பத்து புரட்டி வந்துடும் அப்போ இங்கே பத்து சீட்டு புரட்டி இருக்குது அங்கே நான் எதுவுமே செய்யலை ஏற்கனவே இருந்த அந்த பத்து சீட்டு புரட்டுனது புரட்டினதாகவே இருக்கும் சரி அஞ்சுன்னு சொல்லிட்டீங்க அஞ்சுக்குன்னு இல்லை ஒன்றுலேருந்து பதினஞ்சு வரைக்கும் அங்கே எத்தனை சீட்டு இருந்தாலும் அதை நான் ஏன்னுன்னு வச்சுக்கிறேன் என் சீட்டு நம்ம எடுத்த பதினஞ்சில் புரட்டி போட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் பதினஞ்சு மைனஸ் எண்ணு தான் நேராக இருக்கும் அங்கே பதினஞ்சிலருந்து எண்ணு இந்த எண்ணு ஜீரோவாக இருக்கலாம் ஒன்றாக இருக்கலாம் ரெண்டாக இருக்கலாம் பதினஞ்சாக இருக்கலாம் எப்படி இருந்தாலும் இதே தான் நடக்கப்போகுது அதனால் இந்த பதினஞ்சை நான் புரட்டி வச்சேன்னு சொன்னால் இந்த எண் புரட்டியிருந்த எண் நேரம் வந்துருச்சு இந்த பதினஞ்சு மைனஸ் எண் புரண்டுருச்சு அதனால இங்கேயும் பதினஞ்சு மைனஸ் எண் அங்கேயும் பதினஞ்சு மைனஸ் எண் ரெண்டு கூறுலையும் புரட்டி போட்ட சீட்டுகளுடைய எண்ணிக்கை சமமாக இருக்கும் கண்ணை கட்டிக்கிட்டு நம்ம இதை சாதிச்சிருக்கோம் வாங்க மாட்டி